Iran strait of ஹார்மஸை மூட போறதா அவங்களுடைய நாடாளுமன்றத்துல தீர்மானத்தை வந்து கொண்டுட்டு வந்திருக்காங்க. அது என்ன strait of hormuz, இது மூடுறதுனால இந்தியாவுக்கு என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்பட போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். Strait of hormuz பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே வந்து ஒரு மிக முக்கியமான கடல்சார் துறைமுகம் அப்படின்னே சொல்லலாம். இது வந்து ஈரானையும் ஓமனையும் இணைக்கக்கூடிய ஒரு இடமா வந்து கருதப்படுது. இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ்க்கு வடக்குல ஈரானும் தெற்குல ஓமன் மற்றும் யுஏஇயும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான கடல்வழி பகுதி அப்படின்னே சொல்லலாம். உலகளாவிய எண்ணெய் விநியோகத்துல 20% எண்ணெய் வந்து இந்த கடல்வழி மூலமா தான் கடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. அதே மாதிரி உலகளாவிய இயற்கை எரிசக்தியை பொறுத்த வரைக்கும் இந்த கடல்வழி மூலமா தான் 30% இயற்கை எரிசக்தி வந்து கடத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அதனாலேயே இந்த கடல்வழி வந்து ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்த கடல்வழியா வந்து பார்க்கப்படுது. ஏசியாவில் கிட்டத்தட்ட 83% எண்ணெய் விநியோகம் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸை நம்பி தான் வந்து இருக்கு. ஸோ இதனால ஏசியாவுக்கு மட்டும் இல்லாம யூரோப் கண்ட்ரீஸுக்குமே இது முக்கியமான கடல்வழி தளமா வந்து பார்க்கப்படுது. இந்த சமயத்துல iran வந்து இந்த கடல்வழி தளத்தை மூடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல நிறைய விதமான பாதிப்புகளை உலக பொருளாதாரம் வந்து சந்திக்க நேரிடும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கணிச்சிட்டு இருக்காங்க. என்ன மாதிரியான பாதிப்புகள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருவேளை இந்த பாதை வந்து மூடப்பட்டுச்சு அப்படின்னா கப்பல்களை வேறு பாதைகளுக்கு வந்து மாற்றி விட வேண்டியது இருக்கும். ஆப்பிரிக்காவை சுற்றி கப்பல்கள் வந்து வர வேண்டியது இருக்கும். அப்படி வரும்போது தளவாட செலவுகள் வந்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் ஷிப்பிங் டிலே மற்றும் இதர செலவுகள்லாம் வந்து கிட்டத்தட்ட 300ல இருந்து 400% வரைக்கும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மூலமா பெட்ரோல் டீசல் விலைகளுமே வந்து அதிகரிக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. முக்கியமா ஐரோப்பா மற்றும் ஆசிய கண்டங்கள் தான் இது மூலமா பயங்கரமா வந்து பாதிக்கப்படும். குறிப்பா பாத்தீங்கன்னா India, China, Japan, South Korea, Europe countries போன்ற நாடுகள்லாம் வந்து பயங்கரமா வந்து பாதிக்கப்படும். ஏன் ஈரானுடைய இந்த நடவடிக்கை காரணமா ஈரானுக்குமே வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்படும். ஆமாங்க, ஈரானுடைய ஏற்றுமதியை பொறுத்த வரைக்கும் 85% ஏற்றுமதி அப்படிங்கிறது வந்து இந்த hormuz ஜலசந்தியை பொறுத்து தான் வந்து இருக்கு. இவங்க இதை வந்து மூடுறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஸோ ஈரானுடைய பொருளாதாரமே இது மூலமா அடி வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஈரானுடைய இந்த நடவடிக்கை காரணமா ஈரானுக்கு உள்நாட்டுல பயன்படக்கூடிய பெட்ரோல் இறக்குமதியுமே இது மூலமா பாதிக்கப்படும். ஸோ ஈரானுமே இது மூலமா பயங்கரமா பாதிக்கப்படுவாங்க.